கேட்டு அடங்கிட அலைகள் அழகாய் சிறகுகளை விரித்தாற்போல் வழிவிட்டதே. செங்கடல் செம்மையாய் பாதைதனை வழி வகுத்ததுவே. நீர்ப்பாதையும் நிலப்பாதையானதுவே. பாதையின் இருமருங்கிலும் மதில் போல் அலைகளின் அசைவுகள், இடையிலோ உலர்ந்த பாதை. அலைகளின் ஆர்ப்பரிப்பை விழிகளை விரித்து வியந்தபடியே இறைமக்கள் செங்கடலை கடந்தனரே. நைல் நதி மடியில் தவழ்ந்தவனும் செங்கடலின் அடியில் அடிச்சுவடு பதித்தானே. கர்த்தரின் கண்கள் கனிவன்புடன் ஜனங்கள் ஜலத்தினூடே கடப்பதை கண்டதே. யோசேப்பின் என்புகளும் எகிப்திலிருந்து கடந்து சென்றதே. அன்பாய் வழிவிட்ட பேராழி மழலைகளை மகிழ்வுடன் வரவேற்றதே. பின்தொடர்ந்தவன் இறைமக்கள் கடந்து சென்ற வழியே தன் சேனைகளோடே பின்தொடர்ந்தானே. அலைக்கடலினூடே.